அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹல்ரத் பிலால் ரலியல்லாஹுட்ட ஒரு மனிதர் வந்து கேட்குறாரு, நபி அவங்களுடைய தேவைகள்லாம் அவங்க எப்படி தான் பூர்த்தி செய்கிறாங்க, அவங்க எந்த ஒரு இருப்புமே வச்சுக்கிறது இல்லையே, ஆனாலும் அவங்க வந்து எல்லாத்து யாரும் அவர்கிட்ட உதவின்னு வந்து கேட்டாலும் அவங்க செய்து தராங்களே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். உடனே பிலால் ரலி சொல்லாங்களாம், யாராவது ரசூல் அவங்ககிட்ட உதவின்னு கேட்டு வந்தால் இவருடைய தேவை இந்த மாதிரி கேட்டிருக்காரு, நீ இதை நிறைவேற்றி கொடுத்துருன்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிடுவார், நான் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி கொடுத்துருவேன், பிறகு அந்த கடனை அடைச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தடவை ஒரு பெரிய பணக்காரர் வந்து, நீங்கள் வந்து இந்த மாதிரி க அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்காத நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க வேணாம், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எல்லாமே என்கிட்டயே கேளுங்க, என்கிட்ட நிறைய காசு இருக்குது, நீங்கள் கேட்குறப்பெல்லாம் நான் கடன் தரேன்னு சொல்லி சொல்லிடுறார். பிலால் ரலியல்லாஹு அதே போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போதெல்லாம் யாராவது பசின்னு வந்தாலோ இல்லை உடை இல்லைன்னு வந்தாலோ அவர்கிட்ட வாங்கி வாங்கி அந்த மாதிரி அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அனுப்பிச்சி வச்சிடுறாரு. ஒரு நாள் பிலால் ரலியல்லாஹு பாங்கு சொல்ல போகிறாங்க. அப்போ பாங்கு சொல்கிற நேரத்தில் கூட்டத்துக்கு மத்தியில், ஏ ச ஹபஷியே, இந்த மாதிரி நீ இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்குது, ஆனால் இந்த நாலு நாள் முடியறதுக்குள்ளார நீ என்னோடய மொத்த கடனையும் செலுத்தி ஆகணும், அப்படி இல்லைன்னா நான் வந்து பயங்கரமாக வந்து நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கு மத்தியில் ப கண்டபடி பிலால் ரலியல்லாஹு பேசிட்டு அந்த பணக்காரர் போயிடுறாரு. என்னடா இது திடீர்னு இருந்து இந்த வாக்கில் இப்படி கேட்குறாரு, வெறும் நாலு நாளில் நம்ம வந்து மொத்த தொகையும் எப்படி ரெடி பண்ண முடியும், ஏன்னா அவர்கிட்ட வாங்கின தொகைகள் வந்து அதிகமான அளவில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பிலால் ரலியல்லாஹுக்கு அன்றைக்கி பகல் ஃபுல்லாக ஒன்றுமே வேலையே ஓடலை. உடனே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கி நைட்டு வந்து சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சொல்கிறாங்களாம், தொழுகையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா யாரோ சொல்லி இந்த மாதிரி அவர் வந்து க மதியானம் கத்திட்டு போயிட்டாரு, அந்த கடனை அடைக்கிறதுக்கு எனக்கு வேறு வழியே தெரியல, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு சொல்லுங்கள், அது வரைக்கும் நான் தலைமறைவாக இருக்கிறேன், இங்கே இருந்தால் என்னை அவர் ரொம்ப அசிங்கப்படுத்திடுவார், என்னால் அதை தாங்க முடியாது, அதனால் நீங்கள் பைசா ஏற்பாடு பண்ணிவிட்டு சொல்லுங்கள், நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு வீட்டுக்கு போகிறாரு. சொல்லிவிட்டு பயணத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கிறாரு. எப்படியாவது இன்னும் விடிய விடியறதுக்குள்ளார நம்ம போயிடணும், காலைல விடிய கிளம்புற நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரெடியாக எப்படா பொழுது விடியும், காலையில் நம்ம அந்த சூரியன் உதயமாகறதுக்குள்ளார நம்ம இந்த ஊரை விட்டு போயிடணும்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்காங்க பிலால் ரலியல்லாஹு. நபிகள் நாயகம் வந்து ஒரு ஆள் விட்டு பிலால் ரலியல்லாஹு வர சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவரை வர சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. என்னடா இது இந்த மாதிரி ஜாமத்தில் வர சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிலால் ரலியல்லாஹு வேக வேகமாக போய் நபி அவங்கள பார்க்க போகிறாங்க. பார்க்க போகும்போது உடனே அங்கே போய் பார்த்தா நாலு ஒட்டகம் வரிசையாக செமையோடு இருக்குது. உடனே ச சபியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்களாம், பிலால் ரலியல்லாஹு உனக்கு ஒரு நற்செய்தி அல்லாஹ் கொடுத்துருக்கான், அதாவது உன்னுடைய கடனை அடைக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா ஏற்பாடு பண்ணிட்டான், பதக நாட்டோட தலைவர் வந்து இதை வந்து காணிக்கையாக அனுப்பிச்சிருக்கிறாரு, இதில் இருக்கிற பொருளை எடுத்துகிட்டு போய் நீ உன்னோட கடனை அடைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு சந்தோஷம் தாங்கலை, உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டு அந்த பொருள்களை எடுத்துகிட்டு போய் கடனை அடைச்சிட்றாங்க. கடனெல்லாம் அடைச்சது போகவும் பார்த்தா மீதி பொருள் இருக்குது. உடனே நபி அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, யாரோ சொல்லி எல்லா கடனையும் நான் அடைச்சிட்டேன், இப்போ தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது அப்படிங்கும்போது அதில் மீதி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி ரசூல் அவங்க கேட்குறாங்க. இருக்குது யாரோ சொல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்போனா நான் இந்த பொருள் தீர்ற வரைக்கும் நான் வீட்டுக்கு போக முடியாது, நான் இன்றைக்கி மஸ்ஜிதிலே தங்கிடுறேன், இந்த பொருள் தீர்ந்தோன்னே நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், அப்போ தான் நான் நிம்மதியாக போய் தூங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கேயே தங்கிடுறாங்க.
மறுநாள் பகல் ஃபுல்லாக போயிடுது. திரும்ப மறாத நாள் இரவு நபி அவங்க கேட்குறாங்க, இன்றைக்கி எதுவும் பொருள் மீதி இருக்கா, இல்லை எல்லாமே காலி ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரோ சொல்ல இல்லை, எல்லா பொருளுமே காலி பண்ணி சதகா பண்ணி கொடுத்து முடிச்சாச்சு, எதுவுமே கையில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். இப்போ நான் நிம்மதியாக போய் தூங்குவேன், அல்லா அல்லா வந்து எனக்கு இன்றைக்கி நிம்மதியான உறக்கத்தை கொடுத்துட்டான், நேற்று எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லி புலம்ப சொன்னாங்களாமா. அதாவது கொஞ்சோண்டு பொருள் இருந்தால் கூட அந்த பொருள் கையில் இருக்கையில் எங்கே எனக்கு மவுத்து வந்துருச்சுன்னா அந்த பொருளோடு நான் தூங்கிட்டேன் அப்படின்ற ஒரு பழி எனக்கு வந்துரும்னு நான் ரொம்ப பயந்தேன். அல்லாஹ் அப்படி ஒரு நிலை எனக்கு கொடுக்கல, என்னை இன்றைக்கி வெறுமனே அவன் விட்டுட்டான், அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொன்ன சொன்னதாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போய் அவங்களுடைய ந மனைவிமார்களே அவங்க வந்து பார்த்தாங்களாமா.